மாணவர்களே, ஓடி வந்த இந்தி பெண்ணை கேளடி, நீ நாடி வந்த கோழையுள்ள நாடு இது அல்லவே என்று 1937 மற்றும் 1965 ஆண்டுகளில் இரண்டு கட்டங்களாக தமிழகத்திலே மொழிப்போர் நடந்தேறியது. அந்த மொழிப்போரை நடத்தியவர்கள் இன்றைக்கு ஆளக்கூடிய திராவிட இயக்கங்கள் தோழர்களே. அப்படி திராவிட இயக்கங்கள் மாணவ பருவத்தில் இருக்கின்ற போது இந்தியை ஓட ஓட விரட்டிய வரலாறு உண்டு. அதனாலேயே தமிழகத்திலே இரண்டு முறை ஆட்சி மாற்றம் நடந்தேறியது. ஒரு மொழியை இன்னொரு மொழி மீது திணிப்பதே மிகப்பெரிய ஜனநாயகத்துக்கு எதிரானது. ஜனநாயகம் இல்லை, அது இந்திய பன்மைத்துவத்திற்கு எதிரானது, கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது. தோழர்களே, தமிழ் மொழி மிகவும் மூத்த மொழி. இந்தியாவிலே பரவி வாழ்ந்தவர்கள் தமிழர்கள் என்று சொல்லுகிறார்கள். இந்தியாவில் இரண்டு பெரிய இனம் வாழ்ந்தது. ஒன்று இன்றைக்கு நாகர்கள் இனம், இன்னொன்று ஆரிய இனம். நாகரிக இனம் இன்றைக்கு சொல்லப்படுகிற திராவிட இனம். திராவிடர்கள் என்று சொல்லுகிறார்களே, அதுதான் தமிழர்கள். திராவிடம் என்பது ஒரு இனத்தின் பெயர் அல்ல, அது ஒரு மொழியின் பெயர். தமிழ் என்கின்ற மூல மொழியிலிருந்து தான் திராவிடம் தோன்றியது என்று கால்டுவெல் சொல்லுகிறார். தீண்டப்படாதவர்கள் ஏன் தீண்டப்படாதவர்கள் ஆனால் என்று சொல்லுகிற புரட்சியாளர் அம்பேத்கர் தன்னுடைய 14வது 17வது அத்தியாயத்தில் சொல்லுகிறார். தமிழ் என்கின்ற மூல வார்த்தை தான் திராவிடமாக மாறியது, தமிழா என்று மாறியது. தமிழா என்கின்ற வார்த்தை தமிழா என்று மருவியது. தமிழா என்கின்ற வார்த்தை திரவியம் திராவிடம் என்று மாறியது, மருவியது என்று சொல்லுகிறார் அம்பேத்கர். அப்படி இந்தியா முழுக்க வாழ்ந்தவர்கள் திராவிடர்கள், பரவி வாழ்ந்தவர்கள் திராவிடர்கள். இந்தியா ஒரு இனம் சொந்தம் கொண்டாட வேண்டும் என்று சொன்னால் அந்த தமிழினம் தான் சொந்தம் கொண்டாட வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அப்படி மூத்த மொழி, எல்லா மொழிகளுக்கும் சிறப்பு வாய்ந்த மொழி, மூத்த மொழி தமிழ் மொழி. ஒரு இனத்தை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த இனத்தினுடைய மொழி அழிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். ஒரு மொழியை அழித்து விட்டால் அந்த இனம் அழிந்துவிடும், அந்த ரேஸ் அபாலிஷ் ஆயிடும், அந்த லாங்குவேஜ் அபாலிஷ் ஆயிடும் என்று சொல்லுகிறார்கள். அப்படி திட்டமிட்ட ஒரு இனப்படுகொலை என்று சொல்வார்களே, அது குண்டுகளை வைத்தோ பீரங்கிகளை வைத்தோ தகர்ப்பது மட்டுமல்லாமல் ஒரு பண்பாட்டு படையெடுப்பின் மூலமாக மொழி அழித்து விடலாம் என்கின்ற நோக்கம் மத்திய அரசு இருக்கிறது. அந்த நோக்கத்தை தகர்க்கிற விதமாக, அந்த நோக்கத்தை எதிர்ப்பு விதமாக மாணவர்கள் என்று நாம் ஒன்று சேர்ந்து போராடி இருக்கிறோம். அறவழியில் தான் போராடுகிறோம். காவல்துறைக்கோ நாங்கள் எதிரானவர்கள் இல்லை, இந்த அரசிற்கோ நாங்கள் எதிராக செயல்படவில்லை. மும்மொழி என்கின்ற நகலை நாங்கள் எரிக்கின்றோமே தவிர மற்ற நாங்கள் தீங்குகளை எதையும் செய்யவில்லை. உங்களுடைய பிள்ளைகளும் இந்தியை கற்றுக்கொள்வார்கள் என்று ஒரு நிலை ஏற்படும். இந்தி கற்றுக்கொள்ளட்டும், யார் வேணால் எந்த மொழிகளை வேணால் கற்றுக்கொள்ளட்டும். பாரதி என்று பாரதி சொல்கிறானே, யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழியை போல் எங்கும் காணோம் என்று சொல்கிறானே. அப்படி பாரதிக்கு 8 மொழி தெரியும், மொழியை கற்றுக்கொள்ளலாம். அன்னை தமிழை காப்போம், அனைத்து மொழிகளையும் மதிப்போம் என்று சொல்கிறார்கள்.
மொழியை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் நாம் இறங்கி களமாட வேண்டும் தோழர்களே. அப்படி நாம் ஒரு மொழி போர் களத்திலே நின்று கொண்டிருக்கிறோம். எப்படி தாளமுத்துவை அரச பயங்கரவாதம் கொன்றதோ, நடராசனை எப்படி அரச பயங்கரவாதம் கொன்றதோ, அதை போல இன்றைக்கு நாம் அந்த வாய்ப்புகள் இல்லை. நாம் மொழிக்காக உயிர் தியாகம் செய்யக்கூடிய வாய்ப்பு நிலை இங்கு அரசு அந்த அளவிற்கு இல்லை. நாம் ஜனநாயக வழியில் போராடுகிற நிலை, அரசும் போராடுகிறது, நாமும் போராடுகிறோம். அப்படி மொழியை காக்க வேண்டும் என்கின்ற நிலை இருக்கிறது தோழர்களே. நாம் மொழிக்காக இறங்கி போராட வேண்டும் நிலை இருக்கிறது. மொழி மிகவும் முக்கியமானது. ஒரு மாணவன் அவன் சார்ந்த தாய்மொழியில் படித்தால்தான் அவன் அறிவு பெற முடியும் என்று சொல்கிறார் மகாத்மா. ரஷ்யாவிலே உலகத்திலே மிகப்பெரிய கூட்டமைப்பாக இருந்த ரஷ்ய பேரரசு ரஷ்ய மொழியில் தான் அந்த நாட்டினுடைய மாணவர்கள் படித்தார்கள். அப்படி உலகத்திலே செயற்கைக்கோள் அனுப்பியது ரஷ்யா தான். ஸ்புட்னிக் என்று சொல்லப்படுகிற ஸ்புட்னிக் என்று சொல்லக்கூடிய செயற்கைக்கோளை ரஷ்யா தான் அனுப்பியது. அவர்கள் ஆரம்ப பள்ளியிலிருந்து ஆராய்ச்சி கல்வி வரை ரஷ்ய மொழியில் பயின்றார்கள். சீனாவில் மாசேதுங் சொன்னார், மொழி முக்கியமானது என்று சொன்னார். கிட்டத்தட்ட 4000 எழுத்துக்கள் அந்த மொழியில் இருக்கிறது. மக்கள் இறங்கி போராடுகிறார்கள். எங்களால் சீன மொழியை படிக்க முடியாது என்று சொல்கிறார்கள். மாசேதுங் சொன்னார், தாய்மொழியில் தான் படிக்க வேண்டும். மொழி ஆய்வாளர்கள் எல்லாம் அழைத்து 4000 எழுத்துக்களை 200 சொச்சங்களாக அந்த மொழியை சுருக்கினார் மாசேதுங். அப்படி மொழி முக்கியம்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் captain news சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.